வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சைனசைட்டிஸ். தமிழ்ல வந்து பாருங்க, இதை பீனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப யாரும் தமிழ்ல வந்து சொல்றதே இல்லைங்க. எல்லாரும் எங்களுக்கு சைனஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குங்க, சைனசைட்டிஸ் இருக்கு அப்படின்றதான் சொல்றாங்க. அதுவும் வந்து பாருங்க, குரோனிக் சைனசைட்டிஸ் அப்படின்ற வார்த்தையும் யூஸ் பண்றாங்க. அப்ப இந்த சைனசைட்டிஸ் அப்படின்னா என்ன, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். பொதுவா சைனசைட்டிஸ் அப்படிங்கறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சைனஸ் இன்ஃபெக்ஷன் அப்படிம்பாங்க. இந்த சைனஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து ஏர் ஃபில்டு கேவிட்டிஸ். அதாவது நம்ம மூளை இருக்கு, மண்டை ஓடு இருக்கு இல்லைங்களா? அந்த மூளை வந்து எப்பயுமே ரொம்ப சூடாக கூடாது அப்படின்னு அந்த மண்டை ஓட்டுல நிறைய கேவிட்டிஸ் இருக்கும், அதாவது வெற்றிடங்கள். அந்த வெற்றிடத்துல வந்து பாத்தீங்கன்னா காத்து ஃபுல்லா நல்ல நிரப்பி இருக்கும். அந்த வெறும் வெற்றிடம், வேக்யூம் ஸ்பேசஸ் அப்படின்னு சொல்றதுக்குல ஏர் ஃபில்டு கேவிட்டிஸ், அந்த வெற்றிடங்கள்ல காத்து நிரப்பி இருக்கும். எதுக்கு அப்படின்னா மூளை எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகாம பாதுகாக்கிறதுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களோட மண்டை ஓட்டுக்குள்ள இந்த மாதிரி கேவிட்டிஸ் இருக்கும். அந்த கேவிட்டிஸ்குள்ள இந்த காத்து அடைச்சிருக்க கேவிட்டிஸ்குள்ள நீர் கோத்துக்கிறது, இதுதான் வந்து சைனசைட்டிஸ். இன்ஃபெக்ஷன்னால நீர் கோத்துக்கிறது. இது என்ன மாதிரி இன்ஃபெக்ஷனால வரலாம்? பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வரலாம், வைரல் இன்ஃபெக்ஷனால வரலாம், ஒரு காமன் கோல்டு கூட சைனசைட்டிஸை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். நேசல் பாலிப் அப்படிம்பாங்க, டர்பினேட் சொல்லன், மூக்குல வந்து பாருங்க அடைச்சுக்கும் கார்க் போட்டுக்கிற மாதிரி, அந்த மாதிரி மூக்குல ஒரு செத வளர்ச்சி நேசல் பாலிப் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு காரணம். பொதுவா இந்த சைனசைட்டிஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா acute, sub acute, recurrent, chronic sinusitis அப்படிம்பாங்க. அக்யூட் சைனசைட்டிஸ் இந்த தொந்தரவுகள்ல ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து ரெக்கரண்ட்னா அப்பப்ப அப்பப்ப எனக்கு சைனசைட்டிஸ் வந்துரும், எனக்கு சைனசைட்டிஸ்னால பிரச்சனை வந்துரும். குரோனிக்னா ரொம்ப நாளா எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குங்க. இந்த சைனசைட்டிஸ் இருக்குன்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் வரும்? நிறைய பேருக்கு நிறைய விதமான அறிகுறிகள் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம முன்னமே சொன்ன மாதிரி டர்பினேட் ஸ்வாலன், அதனால சைனசைட்டிஸ், மூக்கெல்லாம் ஃபுல்லும் அடைச்சுக்கும், மூக்கு கார்க் போட்டு விட்டுக்கின மாதிரி இருக்கும். காலையில எந்திரிச்சு பார்த்தா மூக்குல பெருசா செத வளர்ச்சி இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண உடனே அது சுருங்கும், திரும்பி வீங்கிக்கும். பாலிப்பா இருந்தாலும் இதே மாதிரிதான் மூக்கு அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு ரன்னிங் நோஸ், மூக்குல வந்து தண்ணியாட்ட வடியிறது, போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படிம்பாங்க. மூக்குக்குள்ள இருந்து உள்ளுக்குள்ள இந்த தொண்டையில சீழு மாதிரி வடியறது நம்மளுக்கு தெரியும். ஒரு சளி மாதிரி வர்றது, ஒரு ஜோன மாதிரி வர்றது, சீழு மாதிரி வர்றது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன் வரும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆர்பிட்டல் பெயின். இப்ப இந்த சைனஸ் கேவிட்டிஸ் அப்படின்றது ஃப்ரான்டல் சைனஸ், இந்த இடத்துல ஒரு கேவிட்டி இருக்கு, இந்த இடம் இன்ஃபிளமேஷன் ஆச்சு அப்படின்னா ஃப்ரான்டல் சைனசைட்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த இடத்துல இன்ஃபிளமேஷன் ஆச்சு, இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா எத்மாய்டல் சைனசைட்டிஸ். இந்த இடத்துல இங்கெல்லாம் இன்ஃபிளமேஷன் ஆச்சு, வலி கொடுக்குது, இதை வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிலரி சைனசைட்டிஸ். தலைக்கு கீழே இந்த புடக்கழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அங்க ஸ்பீனாய்டல் சைனசைட்டிஸ். இந்த ஸ்பீனாய்டல் சைனஸ் இந்த அந்தந்த இடத்துல அந்தந்த சைனஸ் இருக்கு. அந்த சைனஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைனஸ் கோலங்கள் கிருமி தொத்துனால ரணம் ஆயிடுறது தான் சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இப்ப இந்த சைனசைட்டிஸ் பேன் சைனசைட்டிஸ் அப்படிம்பாங்க. பேன் சைனசைட்டிஸ்னா என்னன்னா இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் எல்லாமே சேர்ந்து சிவியரா ஒரு வலி, ஒரு பெயின் அப்படின்றது இருக்குங்க. பொதுவா சைனசைட்டிஸ்ல இந்த பெயின் வந்து ஒரு ப்ரிடாமினன்ட் சிம்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மேல் நெத்தி இங்க மட்டும் பயங்கரமா வலிக்கும். கர்ச்சிஃப் எடுத்து டைட்டா கட்டிப்பாங்க, டவல் எடுத்து டைட்டா கட்டிப்பாங்க. டென்ஷன் ஹெட்டேக்லயும் வரும், டென்ஷன் ஹெட்டேக்லயும் இந்த ஹெட்டேக் வரும், சைனசைட்டிஸ் ஹெட்டேக்லயும் இந்த ஹெட்டேக் வரும். புரியுதுங்க? அதுக்கப்புறம் ஆர்பிட்டல், இந்த கண்ணனோட குழி இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள வலி. நிறைய பேரு இந்த கண்ணனோட குழியில வலியும் போது தைலத்தை எடுத்து இது மேல தேய்ச்சிக்கிறது, இதுக்குள்ளெல்லாம் வந்து கண்ணை மூடி தேய்ச்சிக்கிறது, இதெல்லாம் நாங்களே காலேஜ் படிக்கும் போது எங்களோட கிளாஸ்மேட்ஸ் இந்த மாதிரி தேய்ச்சிருக்கிறத பார்த்திருக்கோம். அந்த மாதிரி பண்ணுவாங்க. மூக்குலனா இங்க தைலத்தை வச்சு தேய்க்கிறது, இங்கன்னா இங்க நல்லா தைல தப்பிக்கிறது, கழுத்தாண்டனா ஒண்ணுமே பண்ண முடியாது, டவலை நல்லா இறுக்கி இந்த இடத்துல இப்படி கட்டிப்பாங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்ப்போம். சரிங்க, இப்ப இந்த சைனசைட்டிஸ்க்கு பொதுவா பெரியவங்க சொல்றாங்களே, எப்ப பாரு தலை குளிச்சுக்கிறது, தலையை நல்லா ஈராக்கா, அதாவது தலையை நல்லா காய விடாம ஈரத்தோட ஈரத்தோட முடிஞ்சுக்கிறாங்க, இதுதான் சைனசைட்டிஸ் காரணம்னு சொல்றாங்களே, இது உண்மையா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை. எப்படி அப்படின்னா அது காரணம் கிடையாது, it's a trigger அப்படின்னு சொல்லலாம். ட்ரிகர்னா என்னன்னா, ஆல்ரெடி எனக்கு சைனஸ் கோலங்கள்ல ஒரு கிருமி தொத்து இருக்கு, ஒரு ரணம் இருக்கு, அதை வந்து நான் அதிகப்படுத்துறேன் இதனால அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த எப்ப பாரு தலைக்கு தண்ணி ஊத்துறது தப்பு இல்லைங்க. டெய்லி கூட நீங்க தலைக்கு தண்ணி ஊத்திக்கோங்க, பிரச்சனை இல்லை. தலை நல்லா ஆறிடணும். ஆறிட்ட பின்னாடி தலைக்கு வந்து கேச்சர் போடுறது, கிளிப் போடுறது, தலைவாரி பின்னிக்கிறது, இதெல்லாம் செய்யணும். புரியுதுங்களா? இன்னும் ஒரு சிலர் தலைக்கு ஊத்திட்டு ஈரத்தோடவே படுத்துப்பாங்க, அதுவும் செய்யாதீங்க. இருக்கிற இன்ஃபெக்ஷனை அதிகமாயிடும் ஆக்கிடும், இருக்கிற இன்ஃப்ளமேஷனை அதிகமாக்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த சைனசைட்டிஸ்க்கு தீர்வு என்ன? ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ்ல சூப்பர் டூப்பரான ரெமடிஸ் இருக்குங்க. இது ரொம்ப நாள் குரோனிக் சைனசைட்டிஸா இருந்தாலும் இதை நார்மல்சி அப்படின்றது கொண்டு வந்துட முடியும். இது கூட நாங்க சில பல ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவோம், சில பல டிப்ஸ் வந்து ஹோம் ரெமடிஸ் மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுல எது ஃபாலோ பண்ண சொல்லுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டெய்லி நைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ்ல ஒரு கிளாஸ் பால், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு சொல்லுவோம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு பூண்டு பல்லு நசுக்கி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மிளகு கொட்டையினோட தூள் போட்டு கொஞ்சம் பனவெல்லம் இல்ல சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சு இதை குடிக்க சொல்லுவோம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, மஞ்சள்ல இருக்க குர்குமின், மிளகுல இருக்க பெப்பரினோட சூப்பர் டூப்பரா ஆக்ட் பண்ணும், பூண்டுல இருக்க அலிசன், இதெல்லாம் சேர்ந்து இந்த ரணத்தை ஆத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ இது ஒண்ணு குடிக்க சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆவி பிடிக்க சொல்லுவோம். ஆவி பிடிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பேசின்ல தண்ணி எடுத்துக்கணும். நம்ம வந்து பாருங்க, மஞ்சள் நல்லா உர மஞ்சள் உழைச்சி இவ்வளவு மஞ்சள் போட்டுக்கணும். வேப்பில ஒரு 10, துளசி ஒரு 10, தைல இலை, தைல இலையா கிடைக்கும்னா 2 பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த தைலம் வந்து பாருங்க டிராப்ஸா விற்கிது, நல்ல கம்பெனி டிராப்ஸா வாங்கிக்கோங்க. 2 டிராப்ஸ் போட்டு யூக்கலிப்டஸ் தைலம் எண்ணெய் அது 2 டிராப்ஸ் போட்டு நல்லா ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கும் போது முகத்துல இங்க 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 எல்லாம் சுத்தி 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 காமிக்கணும், தொடச்சிக்கணும், ஃபேன் காத்துல உட்காரணும். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆவி பிடிக்க சொல்லுவோம். இதோட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் கொடுப்போம். கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரான ரிசல்ட் அப்படின்றது வந்துடும். சைனசைட்டிஸ் நம்மளுக்கு இருந்துச்சா, இப்படி ஒரு தொந்தரவுனால நம்ம கஷ்டப்பட்டோமா அப்படின்றதே நம்மளால மறந்துட முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களை நிறைய பேர் கேக்குறீங்க, நீங்க உங்க கிளினிக் எங்கெங்க இருக்கு அப்படின்னு. எங்க கிளினிக் வந்து பாருங்க, சென்னையில இருக்கு, திருப்பத்தூர்ல இருக்கு. அப்பாயின்மெண்ட் பேசிஸ்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எங்க கிட்ட பாத்துக்கலாம். அதுக்கும் மேல கேம்ப் இருக்கா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு எங்களுக்கு வந்து பாருங்க, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் 4 ஊர்லயும் கேம்ப் இருக்கு. அந்தந்த ஊர்ல இருக்கவங்க எப்ப நாங்க அந்த ஊருக்கு வரோம் அப்படின்னு ஃபோன் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு என்னை வந்து பார்க்கலாம். Thank you.